திலகல் கோபிகள் மதன் கோபால கிருஷ்ணன் என்பவன் ஜானி ஆகுதல் மேற்பவன் ஐயரை காத்தவன் ஆகுதல் மேற்பவன் ஐயரை காத்தவன் ஆண்டவன் அருள் தேனே உண்ட பிரதானியே பிறப்பிறப்பில்லா பிதாம்பரஞ்சான் பிறப்பிறப்பில்லா பிதாம்பரஞ்சான் ரமண அருளிய பீதவன் நானே. காளிகள் திட்டத்தில் காளிகள் படத்தில் காளிகள் திட்டத்தில் காளிகள் படத்தில் கடலடி புரிந்திட்ட கருணாகரன் யான். துறவி கணேசன் துவாரகை வாசன் துறவி கணேசன் துவாரகை வாசன் புதுப்பதருள் கொடுக்க சீனிவாசன். அடே மாதவா,
கோவிந்தா தேடி வந்தேனே திருமாலே உன் திருவடி எங்கள் தலைக்கு மேலே. நாடி வந்தேனே உன்னையே போலே கண்ணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. சுவாமி நமஸ்காரம்.
மாறு பக்த கொடியே, உன்னுடைய பக்தி அடியன் வச்சினேனப்பா.
வந்துவிட்டேன் சுவாமி. நல்லா மெரிச்சிக்கோ.
எச்சினேன்.
சரி, நீ என்ன ஒண்ணு பண்ணு.
தப்பா பேசாதடா மாதவா.
எனக்கா தப்பு?
எனது நவரத்ன கிரீடம் பொருந்திய இந்த திருக்கோயில் வாயற்படியின் கண் சர்வ ஜாக்கிரதையோடு காவல் புரிகிறாயா பக்தா?
ஆமா சாமி, ஆமா. புடிச்சது புடிச்ச முடியாதுற சுவாமி.
என்னத்த இதுக்குதான் தப்பா பேசாதடான்னு.
ஈட்டி ஈட்டி காவல்.
ஆண்டவனிடத்திலே அபசகுனமாக பேசலாமா?
ஐயோ நானா?
வேணாம்,
நம்மை நாடி வரும் பக்த பாகவத கோடிகளுக்கு ஏதாவது விடுக்கணும் உண்டோ?
கொஞ்சம் இடுக்கலா தான் இருக்குது.
எப்படி?
இன்னும் 2 நாளைக்கு இடுக்கலா தான் இருக்கும், அப்புறமா காலியா கிடக்கும்.
அடே, நீ சொல்றது இடுக்கலு, நான் கேட்பது இடுக்கண்.
இடுக்கல். ஆஹா,
கஷ்டம் என்பது இல்லை இருக்கிறதா?
யாருக்கும் எந்த கஷ்டமும் கிடையாது. தாராளமா பத்துன்னு கிடக்குறாங்க, தாராளமா பெறல்றாங்க.
தூக்கத்தில் பேரல் இருக்கிறாது, தாராளமா பேரல் இருக்கு வேற.
இல்லைங்க கஷ்டம் தான் அப்படி மூசி இப்படின்னு இருப்பாங்க. கஷ்டம் இல்லைன்னா அப்படியே பார்த்துக்கணும், அப்படியே பாட்டுன்னு. கஷ்டம் தான் தூக்கம் வருமா?
எனக்கு தெரியாதுப்பா.
வராது.
என் தம்பி எனக்கு தத்து கக்கரா வரும் சாமி, தத்து கக்கரா வர எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் சொல்லு.
கேட்கட்டும் கேட்கட்டும், கேக்கி கேக்கி அப்புறம் காசு நோயா போட போகுது.
அதான் அவன் தெரியலங்க.
புரியுது?
நானும் ஆவணி மாதம். சரி, உனக்கு ஏதாவது கஷ்டம் இருந்திருக்கிறதா?
ஆவணி மாதம் எனக்கு எந்த கஷ்டம் இல்லை சாமி.
நல்லது.
எனக்கு தான் பெரிய கஷ்டம் இல்லை, எங்க மாமியார் தான் கஷ்டம்.
உனக்கு கஷ்டம் இல்லை என்று நீதான் மறுபுள்ளியாகிறி, அவளுக்கு என்னடா கஷ்டம் வரப்போகிறது?
எங்க மாமியார் நீ போகாத விட்டேமே.
நான் எங்கடா சொன்னேன்? டேய்,
இல்லைங்க, எங்க மாமியார் என்னன்னு சொல்லிச்சு, இது நேற்று சனிக்கிழமை, அதுக்கு முன் சனிக்கிழமை, போன சனிக்கிழமை பெரிய தலைவாயில போட்டு
மாமியானவள் ஆமா ஆமா, நடுவீட்டிலே தலவாழை இலையை பரப்பி சக்கரை பொங்கல்,
சக்கரை பொங்கல், அவுத்தி கீரை
டேய், கவுத்தி கீரை படிக்கிறது இருக்குடாடி.
சரி
படிக்க மாட்டாங்களா?
சரி, ஏதோ ஒண்ணு.
இல்ல சாமி, அந்த வைகுண்ட ஏகாதசி கண்டிப்பா படிக்கிறாங்கல்ல.
சர்க்கரை பொங்கல்
சக்கரை பொங்கல் தழுவு எல்லாம் போட்டு எல்லாம் வச்சுட்டு உக்காந்து இருந்து ஏன் மாமியார் இங்க உக்காந்து இருக்கிறேன்னு கேட்டேனா,
நடுவீட்டிலே அமர்ந்து கோவிந்தா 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 என்கிறாயே.
என்னவா சைலன்ஸ் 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 சைலன்ஸ், பேசாதீர்கள் பெரியோர்களே.
ஏடா டேய் டேய், தழுவுலாம் போட பகவான் வந்துருக்க மாட்டாரு. 2 கிலோ பன்னீர் போட்டு வச்சிருந்தா.
அட பாய், எல்லாத்தையும் வச்சுட்டு உக்காந்து இருக்கிற ஏன் மாமியார் உட்காந்து இருக்கிறேன்னா,
தலையிட்டு நடுவீட்டிலே கோவிந்தா கோவிந்தா என்கிறாயே,
எங்க மாமியார்கிட்ட கேட்டேன், ஏன் மாமியார் இங்க உட்காந்து இருக்கிற அப்படின்னு கேட்டேனா,
அமர்ந்து கொண்டு கோவிந்தா என்கிறாய் என்று கேட்டால்,
சாமியார் என்னாண்ட வர்றேன்னாரு. நீ போவதே விட்டுக்கிறியே
ஐயோ ஐயோ,
மாதவா, தவறாக பேசாதே.
சுவாமி. தவறில்லை சுவாமி.
உன்
சபையோர்களே, இதோ சூரிய பகவானால் பாண்டவருக்காக வனத்தில் அளிக்கப்பட்ட அச்சய பாத்திரம். இதை வைத்துதான் பாண்டவர்கள் பிழைப்பு நடத்தினார்கள். இது இருக்கிறது 2 நாள் தான்.
ஆமா, இதோட நம்மளை பார்க்க முடியாது.
யாரு யாரு? டேய் டேய், அடுத்த ஊர்.
டேய்,
இன்னும் இருக்கிறது 2 நாள் நாடகம் தான் இங்க.
ஆமா,
அதனால இதோ தங்கள் கரத்திலே இருக்கக்கூடிய காணிக்கையை,
ஆனா தப்பா பேச. அடுத்த ஊர் புதன்கிழமை இரவு ஒழுகூர் கிராமத்தில் வில்வளைப்பும்
ஆமா
வில்வளைப்பு.
திரௌபதி அம்மன் திருமணமும்.
ஆமா,
ஆமா,
புரியுதா? அங்க போயிடுன்னு சொல்லி எங்களை பார்க்க முடியாது, பார்க்க முடியாது.
அங்க கல்யாணம் திரௌபதி அம்மாக்கு.
யாருக்கு?
இது அச்சய பாத்திரத்தை இதோ தரங்கை கிராமத்தைச் சேர்ந்த அஜி
நமது காட்சி கொடுக்கவில்லை.
அதான் கேக்குறேன்.
உன் மாமியானவள் கோவிந்தா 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 என்று உதட்டிலே என்னையும் அண்ணாடி அவன் மெரும் புள்ள மெரும் புள்ள மெரும் புள்ளன்னு ஒண்ணுதான் நினைச்சு கிடக்கிறான்.
என்னையா
ஆகையினால் தான் அவருக்கு நான் காட்சி கொடுக்கவில்லை.
சாமி, சத்தியமா என்ன நினைச்சிருக்கிறா?
ஆமா மாதவா,
பட்டி முண்டை சொல்லியிருந்தா நானே போய் வந்திருப்பேன் சாமி.
சொல்லுவாங்களா தான் பாத்துக்கிறேன் நீ.
இல்ல, இருப்பவங்க எறும்பு ஏறின்னு கிடக்குது சாமி.
அடே யார் ஒருவர் தூய உள்ளத்தோடு கோவிந்தா என்று அழைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் காட்சி கொடுப்பான் ஆண்டவன்.
ஆமா ஆமாங்க.
அப்படி இருப்பினும் நானும் ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் ரோகிணி நட்சத்திரத்திலே என் தாய் மாமன் கம்சன் ஏற்படுத்திய சிறையில் நான் கண்ணனாக அவதாரம் செய்து சிறையிலே இருந்தால் தாய்மாமன் கொன்று விடுவான் என்று ஆயர்பாடியிலே வளர்ந்தேன்.
இருந்தாலும் ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் ரோகிணி நட்சத்திரத்திலே கம்சன் ஏற்படுத்திய சிறையிலே கண்ணனாக பிறக்க என்று ஆயர் பாடியிலே வளர்ந்தீர்கள்.
எமது அத்தை பிள்ளை பாண்டவர்களுக்கு சகாயனாகவும் கௌரவர்களுக்கு சத்ருவாகத்தில் வந்து கொண்டிருந்தேன்.
சகாயனாகவும் சத்ருவாகத்து கண்டு வருகிறீர்கள்.
எமது அத்தை பிள்ளைகள் துரியன் வரவழைத்து ஆடினான் சூது ஓட்டினான் காடி மனம் சென்ற பாண்டவர் 13 துளைத்து நேற்றைய தினம் குப்பலாவியப்பட்டினத்திலே தங்கி கண்ணா மணிவண்ணா கோவிந்தா என்று இணையெழுத்தார்கள்.
ஆமா ஆமா. நேற்றைய தினம் ஆமா
யாது காரணம் என்று கேட்டேன்.
உணையளத்திருக்கிறார்கள். யாது காரணம் என்று கேட்க கண்ணா பரிந்து தூது சென்று அர்த்த ராஜ்யம் பேர்பாதி நாடு பெற்று வர வேண்டும் கேட்கிறீர்கள்.
சாந்தமூர்த்தியானவர் கண்ணா எங்களுக்காக பரிந்து அத்தினாபுரம் தூது சென்று அர்த்த ராஜ்யம் பேர்பாதி நாடு கேட்கின்றார். கேட்கிறேன். தர மறுத்தால் என்ன செய்வது சாந்தமூர்த்தி என்று.
ஆமா.
56 நாட்டிலே 28 ராஜ்யமில்லா பாண்டவருக்கு
28 ராஜ்யமெல்லா பாண்டவர்க்கு 5 பட்டினம் ஆமாம்.
5 பட்டினம் ஜகத்தான பட்டினத்தை கேள் என்றார். கொடுமன்னா என்றே அதையும் தர மறுத்தார்.
கொடு என்று கேட்க அதை தர மறுத்து 5 சிற்றூர் அதையும் தர மறுத்தார்.
5 சிற்றூர் அதையும் தர மறுத்தார். 5 வீடு அதையும் தர மறுத்தான்.
5 வீடு அதையும் தர மறுத்தார்.
5 அடி மண் கேட்டேன்,
5 அடி மண் கேட்டீர்கள்,
அதையும் தர மறுத்தான்.
அதையும் தர மறுத்தார்.
ஆட்டையும் மாட்டையும் காட்டிலே ஓட்டி மேய்க்கும் இடையா, காடாண்ட பாண்டவர் காடே, நாடாண்ட மன்னன் நாடே, ஈப்பாத அமர இடம் தர மாட்டேன்.
இடையா காடே நாடே, ஈ பாதம் அமர கூட இடம் தர மாட்டேன் பாண்டவருக்கு.
யாருக்கு திறமை இருக்கிறதோ அவர்களை போர்க்களத்திலே சண்டையிட்டு நாட்டை பெறலாம் என்று கரத்தை தட்டினான்.
ஆமாம் ஆமாம்
என் கரத்தில் அல்ல, இதோ இருக்கும் ஆசிரவாசத்திலே இருக்கும் துஜாகம்பத்திலே.
ஆமா. துஜா கம்பத்திலே தட்டினார்.
இது பாண்டவர்களுக்கு தெரியாது.
ஆமா.
புறப்படு, பாண்டவர் காட்சி கொடுக்கலாம்.
வாங்க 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 வாருங்கள்.
புறப்படு.
மாணவர்கள் மாணவரை நாம் குறித்தோம் அல்லவா?
ஆமாங்க, அதோ பாருங்கள் பகவான்.
வந்துவிட்டார். அதிகே ஐவரை காட்ட என் தலை காத்தேன் ஜோதியே பாதி மதியானிந்த பரமனுக்கு மைத்துனா வீதில்லா தர்ம பிரமனுக்கு பணிந்தேன். ஆதியே மாணவா, உன்னுடைய பொற்பாத கமலங்களுக்கு பஞ்சமூர்த்திகள் அநேக கோடி நமஸ்காரம் அளிக்கிறோம்.
சாந்தமூர்த்தி, ஐயோ சொல் உலகினில் அதிக சம்பத்துடனே, உலகினில் அதிக சம்பத்துடனே
கோவிந்தா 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 கோவிந்தா.
ராமனே போத காலத்துக்கு கூடனே வாடி வாடி ஓடியவன் கொல்லாகலீ ஓடியவன் தரணம் செய்தாய் ஓடான வேடி வைத்தாய் நலமுடன் நான் உனக்கு ஓய் சாந்தமூர்த்தி, பாண்டவரை ராஜாக்களும் ஐவருக்கும் தேவி 6 பேரும் ஆண்டவன் கண்ணனுளால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகிறேன் மைத்துனா.
உம்முடைய அருளையால் சுகமோடு வாழ்கிறோம் சுவாமி.
இருந்த போதிலும் இன்று அதிகாலையிலே கண்ணா மணிவண்ணா கோவிந்தா வாசுதேவா என்று எமை அழைத்த விவரம் என்னவோ சொல்லுங்கள் மைத்துனா.
சுவாமி, நேற்று போன தேதி கூறுமுரகரியே ஆற்றலடங்கிடாவே ஆதிமாயா
ஆ அதுவே பாத்து வேணாம்.
ஐவாதிட பங்கு மெய்யாகவே நில்வீர் கண்ணா.
நேற்று சென்ற செய்தியை
மாயவா, அஸ்தினாபுரம் உம்மை தூதாக அனுப்பினோம் அல்லவா எங்களுக்குரிய பாகத்தை கேட்க. அந்த செய்தியை அறிய வேண்டும் என்று அல்லவா உன்னை அழைத்திருக்கிறோம் கண்ணா.
இல்லை ஐயா, இல்லை ஐயா, சென்று பலன் இல்லை ஐயா அத்தினாபுரவே யாருமே.
மாமா என்ன சொன்னீர்கள்?
மைத்துனா டேய்
என்ன சொன்னீர்கள்?
கோபம்
சென்று பலன் ஒன்றும் இல்லையா மாமா?
மைத்துனா
என்ன தெரிவிச்சு
மைத்துனா, நீ கேட்டதற்கு நான் இன்னும் பதிலே சொல்லவில்லை, கோபப்படுகிறாயே.
அதுக்குள்ள எப்படி
மாமா?
ஓ, என்ன பயமுறுத்தாதீங்க.
உங்களை பயமுறுத்த முடியாது.
அஸ்தினாபுரம் சென்றேனே, உங்களுக்காக நான் பரிந்து சென்றது பலன் இல்லாமல் போய்விட்டது மைத்துனா.
எப்படி மாமா?
நாடு கொடுக்க மறுத்தான், சண்டைக்கு கை தட்டி விட்டான்.
ஏன்
அவன் என்ன சொல்லி கை தட்டினான் தெரியுமா?
சண்டை?
மக்கள் கூடி
மாமா, மாமா என்ன
பீமசேனா, இப்பொழுது சொல்லட்டுமா? நான் துரியன்பால் தூது சென்று நாடு கொடு மன்னா என்று கேட்டேனே.
சென்று கேட்டீரே?
ஆனா அவன் கேட்டான் பாருவாய் ஒரு கேள்வி.
என்ன கேட்டான் மாமா?
12 ஆண்டு காட்டிலே முண்டைகளாக்கியிருந்த பாண்டவர்கள்
பாண்டவர்கள்
திறமை இருந்தால் அஜித்,
என்ன
திறமை இருந்தால் யுத்த களத்திலே சண்டை போட்டு நாட்டை பெற சொல்லு கண்ணா.
அப்படி என்று
என் காலத்துல கை போடல ஓய். அந்த அஸ்தினாபுரத்திலே ஆசரவாசிலே இருந்த துஜாகம்பத்திலே அல்லவா தட்டி விட்டான் சண்டை.
என்ன தெரிவித்த? அந்த பண்டைய காலத்து பொருள் பண்டைய காலத்து பொருள் அண்டைகளை சந்துகாலம் முன்னேற்ற மக்கள் கூடி சண்டைக்கு அழைக்கலாடு மாமா.
தேவ
மாமா, முண்டை பெற்ற மக்கள் என்று அவன் தெரிவித்தான்.
பீமசேனா,
நாசமாக்கி விடுகிறேன்.
யோ, அது அப்படி திருப்பியா எனக்கு
மாழவா கண்ணா, என்ன உரைத்தார் தம்பி?
முண்டை பெற்ற மக்கள் அவருக்கு திறமை இருந்தால் சண்டையிலே யுத்த களத்திலே சண்டை போட்டு எங்களை வெற்றி பெற்று நாட்டை ஆளட்டும் பாண்டவர்கள்.
இந்த போருக்கு அழைத்திட லாமா.
யாருக்கு தகுந்தாலும் எனக்கு பொருத்தமில்லையே. மாமா, என்னருமை தம்பியிடத்திலே சென்று அர்த்த ராஜ்யம் கேட்டீர்கள்.
சாந்தமூர்த்தி, முதலிலே நீ சொன்ன வண்ணம் 28 நாடு அடுத்த பாகம் கொடுமன்னா என்று உன் வார்த்தை சிறமேற்கொண்டு கொடுக்க மறுத்தார்.
ஆமாம் மாமா, கொடுத்திருப்பானே
சரி, 28 ராஜ்யம் இல்லாத பாண்டவர்களுக்கு ஜகத்தான பட்டினத்தை பெற்று வர சொன்னார் தர்மராஜா.
பாண்டவருக்கு
5 பட்டினம் கேட்டேன் மைத்துனா, அதையும் தர மறுத்தார்.
ஆமாம் கண்ணா.
5 பட்டினம் இல்லா பாண்டவர்களுக்கு நீ சொன்னவனவே சின்ன சின்ன ஊரு 5 ஊரும் கேட்டு பார்த்தேன், அதையும் கொடுக்க மறுத்தார்.
வீடு கட்டிக்கலாம்.
5 சிற்றூர் இல்லா பாண்டவர்களுக்கு 5 வீடு கொடு என்று என் ஒருவர் வீடு, அதுவும் தர முடியாதுன்ட்டான். 5 வீடு இல்லா பாண்டவர்களுக்கு 5 அடி மண், அதை கேட்டேன், அதையும் தர மறுத்து சண்டைக்கல்லவா கைத்தட்டி இருக்கிறார்.
மாயவா, நாங்கள் போர் செய்தால் என்னருமை தம்பி துரியன் மாட்டி. ஆதலால் என்னருமை தம்பி துரியனே நாடாளட்டும்.
என்ன
இந்த சண்டையை நிறுத்துங்கள். என்னருமை தம்பிமார்களை, என்னருமை தம்பி துரியனே நாடாளட்டும்.
யார் நாடாள்பா?
இதுக்கு நான் ஏன்யா தூது போகணும்?
என்னருமை தம்பிமார்களுக்கு கருத்துரைத்து சண்டையை நிறுத்தி என்னருமை தம்பிமார்களை என்னுடனே அனுப்புங்கள் மாமா.
சண்டையை நேரிட்ட
மாமா பார்க்கிறாய்
ஏன் மைத்துனா, என்னை அழைத்து தூது போகும்படியாக சொன்னதும் நீதான்,
மாமா
ஆமா
இப்ப சண்டை வேணான்னு சொல்றதும் நீதான், போய் சண்டை நிறுத்துன்னு சொல்றதும் நீதான். கோவிந்தான்னு வாடான்னு கூப்பிட்டா வரத்துக்கும் போடான்னா போறதுக்கும் நான் என்ன உங்க வீட்டு ஆளுக்காரனா?
என்ன இப்ப இரு, இப்ப சொல்லுவா உங்க
மாமா
மாமா, அன்னை வார்த்தை கேட்க சண்டைக்குத்தான் போகணும்.
வா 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 வாங்க, காயில வாங்கிடுறேன் போறியா?
டேய் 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 டேய்,
இரு இரு, சண்டைக்கு போலான்றாரியா?
சண்டை இல்லடா மாதவா, சண்டை யுத்தம்.
சண்டை அண்ணா
என் அருமை தம்பிமார்களுக்கு புத்தியை புகட்டி
சொல்ற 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 பீமசேனா, அர்ச்சுனா,
மாமா
அனுப்புங்கள்.
மாமா மாமா
நகுலா, சகாதேவா, எல்லாருக்கும் ஒற்றுமையா சொல்றேன்.
என்ன மாமா?
உங்க அண்ணன் தர்மராஜாவுக்கு நான் சண்டைன்றது வேணாவா, நாடும் வேணாவா.
ஆமா
உன் தமையன் வார்த்தையை கேட்டு அவர் காட்டுக்கு போக போகிறாரா?
காட்டுக்கு வர சொல்லுங்க.
மாமா
நீங்கள் எல்லோரும் காடே செல்லுங்கள்.
மாமா, காடகதி ஆகும் என்று ஆடு மட்டும் வாழ சொன்னார்.
ஆடு மேய்க்க வாயா சொன்னாய்,
காடகதி ஆகும் என்று ஆடு மட்டும் வாழ சொன்னார்.
ஆடு என்று சொல்லி ஆடு மேய்க்க வாயா சொன்னாய்.
அன்று பக்கஜாதி இன்று இல்லை வென்று வருகிற சென்று மாயடு. மாமா, காடே கதியாகும் என்று ஆடு மேய்க்கும் வாயால் எப்படியா சொன்ன?
இருவாய். நான் சொன்னேன். இது எப்படியா இருக்குது?
எப்படி சொன்ன?
இப்ப நானா சொன்ன காட்டுக்கு போப்பாருன்னு உமதண்ணா தர்மராஜா தெரிவித்தார்.
என்ன தெரிவித்தார்?
தமையன் வார்த்தை கேட்டு கானகம் செல்லுங்கள் என்று ஆடு மேய்க்கிற வாயால நான் சொன்னேன்.
அப்படி இருந்தாலும் அண்ணனிட வார்த்தை கேட்டு மண்ணை தானே தோற்கலானோ?
அண்ணன் வார்த்தை கேட்டு மண்ணதானே தோற்கலாமோ?
அண்ணனிட வார்த்தை கேட்டு மண்ணை தானே தோற்கலானோ?
அண்ணன் வார்த்தை கேட்டு மண்ணதானே தோற்கலாமோ?
தானே பாக வச்சு பெரியார் என்ன சபதமிட்டார்?
ரெண்டு பாகவாய் பெரிய சமுதாயத்தாய்.
அன்று பார்க்க இன்று இல்லை வென்று வருகிற சற்று மாயடு. மாமா,
அண்ணனிட வார்த்தையை கேட்டதினால்தான் மண்ணை தோற்றும்
மண்ணை தோற்றும் பெருத்த சபையில் பெரியோர் முன்னிலையிலே
பெண்ணை வைத்து பானபங்கம் செய்தார்கள். அதையும் பார்த்தோம் என்கிறாயா?
பார்த்தது அல்லாமல் சபதம் செய்திருக்கிறோமே.
இதுக்கெல்லாம் நான் என்னையா பண்ண முடியும்?
அண்ணனிட வார்த்தை கேட்க வேண்டாம் மாமா.
பீமசேனா, ஒன்று சொல்லட்டுமா?
என்ன?
அன்று தமிழ் வார்த்தை கேட்டீர்கள்.
ஆமாம் சென்றால் ஏதாவது தெரிவிக்கிட்டே தம்பி புறப்படுறா.
இன்று நீங்கள் தனித்தனியாக சென்றால் பாமர மக்கள் என்ன தெரிவிப்பார்கள்?
வா வா.
கேட்டுக்கின்னு தமையன் பேச்சை கேட்காத தருதலைகள் என்று சொல்வார்கள்.
ஆ
அர்ச்சுனா, உன்னுடைய கருத்து என்ன?
மாமா மாமா, எங்களுக்கு சண்டை தான் வேண்டும்.
இது ஒன்னா சாப்பிடுவேன்.
சண்டை மட்டுமே வேண்டும் மாமா.
சண்டை போடுவோம் மாமா, சண்டைக்கு போகலாம்.
மாமா, என்னருமை தம்பிமார் கண்ணா,
மாமா போகலாம் வாருங்கள் சண்டைக்கு.
போலாம். சகதேவா,
சண்டை நீ போய் போடு, என்னையும் கூப்பிடுற?
கண்ணா கண்ணா, என் தம்பி பார்த்தீங்க.
சகதேவா போ, செய்யும் போடா.
சண்டைக்கு போகலாம், நீ என்னையும் கூப்பிடுற என் மச்சான்.
மாமா வாங்க போலாம்.
பாவத்தை முன்ஜன்மத்திலே
சொல்லிட்டு பிறகு எப்போ சொன்னேன் இப்போ அடி உக்கால உட்காந்து.
உண்மைதான்.
ஹரி ஹரி மாதவா கண்ணா,
சொல்லுங்கள் மைத்துனா.
பாவத்தை முன்ஜன்மத்தில் பண்ணினதாலே தேவன் கோபத்தால் எனது தம்பி துரியன் அவன் கோடேன் என்றான் பாதி நாட்டை. கண்ணா கோபத்தால் எனது தம்பியே
ஆமாம்,
அவன் போனேன் என்றான் பாதி நாட்டை. ஆபத்து விளையுமோதான் தம்பி துரியனுக்கு ஆபத்து விளையுமோதான் அரிகரி நாடு வேண்டாம்
கலந்து காதலுங்க
கண்ணா.
ராணி ராணி
எங்களுக்கு நாடு வேண்டாம் மாமா. என்னருமை தம்பி துரியனுக்கு ஏதோ ஒரு போராத காலம்.
யோ, உங்களுக்கு நான் சகாயனாக வந்தது.
ஆதலால் நான் சொன்ன வார்த்தை மறந்து நான் நாடு தர மறுத்திருக்கிறான். ஆனால் எங்களுக்கு நாடே வேண்டாம், காடே சுபித்தனம் என நாங்கள் வாழ்கிறோம்.
இங்க வாயா.
நாங்கள் காட்டிலே வளர்க்கப்பட்டவர்கள். என் அருமை தம்பிமார்களுக்கு அறிவுரை கூறுங்கள் மாமா.
ஏன்னா துரியோதனே நல்லவன், உங்களை பார்த்தா தான் எனக்கு பிடிக்கல.
ஏன்?
நீ நாடு வேண்டாம் என்கிறாய்.
ஆமா,
நாடே நாடே நாடு.
நாடு நாடு வேண்டும் மாமா, எங்களுக்கு நாடு கூட தேவையில்லை.
அண்ணா நாடு வேண்டும் மாமா.
யுத்தம்,
எவ்வளோ
சண்டையே பித்தா,
யுத்தம்.
அந்த கொடுபாவை துரியனானவன்
சண்டையே சண்டையே ஒருத்தர் சண்டையே பித்தாக திகழ்கிறார்கள் தம்பிமார்கள்.
மொத்த பேர் வாய் திறந்துங்க பஸ்மமா புடிங்க.
யோ, நாடு கொடுக்கின்ற ஒரு கஷ்டம் அவர்களுக்கு.
தம்பி பீமா அடிச்சுடுவான்.
வாயா யோ யோ மைத்னா, என்னுடைய வாய் திறக்காது போனா எப்படிங்க?
அண்ணா.
இங்க அது வாய் திறக்காத அங்க போய் இல்லப்பா, வாய் திறக்காத இங்கிருந்து அங்க போய் ரவுடி மாரி நின்று பேசுறாரு.
ஆமா, இவரு போனார்னா 20 பேர் அடிப்பாரு. சண்டைத்தான் வேணும்ன்றாரு.
நீ போனேன்னு வச்சு சண்டையில.
அதான் அதான் இல்லைங்க, இங்க பேசுனா கண்டுக்க மாட்டேன்றீங்க.
அடே சண்டை யார கொல்ல போற?
டேய்
என்னவா?
துரியோதனி.
சரி சரி, துரியோதனை
மறந்துட்டேன்.
சகாதேவா, நீ சொல்றதாண்டா நல்ல வார்த்தை.
நீதான் ஒரு நல்ல மச்சான் நினைச்ச நானு.
டேய்,
துரியோதனை கொல்லுன்ட்டு பத்தியா நீ?
துரியோதனன்றது அதான் உண்மையான வார்த்தை.
அவனை கொண்டாதான் நாடு வரும்.
அவன் காவியம் கிரந்தம் படித்தவன் அல்லவா?
ஆமா,
அவன் என்ன உரைத்தான்?
நரி படிச்சுட்டு இருக்கிறாரு.
என்ன உரைத்தான்?
துரியோதனன்.
அவனை கொன்றால் தான் நாடு வரும்.
இப்ப துரியன் துரியன்றதை விட துரியோதனன்
எட்டு எட்டு எட்டாவது முடிச்சிட்டாரு, படிச்சுக்கிறாருன்ற.
நல்லவன்.
அவனு மேலாச்சே, அவனுக்கு பக்கத்துல இவங்க காவல்காரனா இவன்
என்ன பண்றதுங்க?
இவன் காலேஜ் வரலும் படிச்சான், ஆனா இங்கிலீஷ்ல மட்டும் எழுதி சொல்லக்கூடாது இவனை.
ஐயா நான் இங்கிலீஷ் மீடியம் படிக்கல, தமிழ் மீடியம் மொத்தம்.
தமிழே தெரியாது.
மைத்துனா அவனே நல்லவன் ஏன் சொன்னேன்?
ஏன் எப்படி மாமா?
உங்களை பார்த்தா தான் எனக்கு பிடிக்கல. ஏன் உங்களுக்கு சகாயனாக வந்தேன் என்று.
எனக்கு நாடு வேண்டாம் மாமா. என் அருமை தம்பி, என் அருமை தம்பி துரியன் மாண்டு விடுவான் மாமா.
அதான்யா அவன் மாற மாட்டான், அவன் நல்லவன். ஏன் மாற மாட்டான்? என்னிடத்திலே சண்டைக்கு கை தட்டினானே, இப்ப என்ன பண்றான்?
ஆமாம்.
முகார யாத்திரை ஒத்தி வரைக்கும் பார்த்தானே கெரிக்கலையா மாமா?
சைலன்ஸ் சைலன்ஸ். வா தம்பி, என்னடா பேசுறாங்க
இப்ப என்ன செய்து கொண்டிருக்கிறான்?
ஐயூரு சீன்லயும் பேசுறீங்க, சண்டை போடுற சீன்லயும் பேசுறீங்க.
என் அருமை தம்பி என்ன செய்து கொண்டிருக்கிறார் மாமா?
உங்களை கொல்ல வேண்டும் என்று சண்டை செய்ய வேண்டும் என்று
அவங்க பேசுறதே கேட்கற, நீ பேசுறதாண்டா கேக்குது எங்களுக்கு.
ஐயா உங்களுக்காக தாங்க மொத்தமே.
வேணா வேணாம், நீ போய் உட்கார் போ, நாங்க பாத்துக்கிறோம்.
சரி சரி நான் போயிடுறேன்.
இருவா இருக்கட்டும்.
கிட்ட வரைக்கும் வராது பயமா.
யுத்த காலத்திலே உங்களை கொல்ல வேண்டும் என்று படைகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறான்.
மாமா யாரை வெற்றி பெறுவதற்காக?
உங்களை கொல்லணும்.
சரி வரட்டும், எங்களை சாகடிக்கட்டும், அவனே நாடாளட்டும்.
மாமா துரியனை கொள்கிறேனோ இல்லையோ, எங்க அண்ணனை போட்டு தள்ள போறேன் நான் முதல்ல.
ஆமா, நீங்களே ஒருத்தநாடு ஒருத்தர் அடிச்சு சாவுங்க.
போட்டல்
ஏனென்றால் தம்பி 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 என்று பாசத்தை காண்பிக்கிறார் தமையன்.
அதானே
ஆனால் அவனோ சற்று நினையாமல் கொல்ல வேண்டும் என்று எத்தனிக்கிறான்.
மைத்துனா, உங்கள் தம்பி சொல்வதை போல் மறுமணம் படைகளை சேகரிக்கவில்லை, சண்டைக்கு நாளே வச்சுட்டான்.
நான்
அந்த சண்டைக்கு நாள் வச்சான். அதை குறித்து கொடுத்தவன் யார் தெரியுமா?
யார்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்ன அர்ஜுன் தேவ மார்த்தாண்ட போய் நான் சண்டைக்கு போறேன் நானே, அந்த சகாதேவன் தான்.
கேட்டார் அண்ணா
தம்பி சகாதேவா,
அண்ணா.
இங்க வா, இங்க போய் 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 இங்க வந்து நில்லு.
சூரியன் உன்னிடத்தில் வந்தானோ?
என் பக்கத்துல வா.
வந்தா
சூரியன் உன்னிடத்தில் வந்தானோ?
ஆமா
யுத்தத்திற்கு நாளாக கேட்டானோ?
ஆமா
ஆமா
தவறாகத்தானே குறித்து கொடுத்தாய்.
அண்ணா.
என்ன
தம்பி, தம்பி நீ அதட்டி கேட்பதால் பயப்படுகிறான்.
அண்ணா, சாஸ்திரம் என்பது பொது,
என்ன உண்மைதான்.
அதை பொய் சொல்லக்கூடாது என்று
அதை பொய் சொல்லக்கூடாது அண்ணா.
உள்ளது
ஆகையினால்
மாமா சொல்லிட்டாரு.
உள்ளபடியாக உரைத்தான் தம்பி.
ஆகையினால் என்ன செய்தாய்?
ஜாதகம் பொய்யாக சொல்லக்கூடாது என்று ஆண்டவன்
உண்மையாக உரைத்திருக்கிறேன்.
நல்லது.
உண்மையை எடுத்து சொன்னாயா?
ஆமா.
யோ,
யார் வீழ வேண்டும் ஆள வேண்டும் என்பதற்காக உண்மையை சொன்னாய்.
தம்பி நடப்பதை அல்லவா தம்பி உரைத்திருக்கிறான் கணிதத்தின் முறைப்படி.
சாஸ்திரத்துல பொய் சொல்றோம் நல்லா வாழ மாட்டான். ஆட இவங்க அதே கூட விடுவாய். இவனாவது சாஸ்திரம் தான் பார்த்து சொன்னான்.
சரி,
சண்டையை துவக்க செய்ய வேண்டும் என்று களபலி கொடுக்க வேண்டும் என்று சொன்னான் அல்லவா?
ஆமா.
அந்த களபலிக்கு ஆளையும் குறிச்சிட்டான்.
யார் மாமா?
ஆனா அதுக்கு வரன்னு ஒத்துண்டவன் யார் தெரியுமா?
யார்?
ஆள் யார் குறித்த? என் தம்பியா குறித்தான்.
ஆமா, இவன் குறிச்சது விடு, குறிச்சபடி அங்க பண்ண வரன்னு சொன்னவன் யாரு?
யார் குறித்தான்? யாரு?
யார்?
இதோ நிற்கிறானே உங்கள் தம்பி அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணிக்கு பிறந்த அரவா.
ஆமா. ஆமா.
மாமா மாமா, என் மகனா கடவுளுக்கு செல்வது மாமா. அவன் சிறிய குழந்தையாச்சே மாமா.
இப்ப நான் என்ன பெரிய குழந்தை சொன்னேன்?
அவன் அறியாத
கண்ணா
இப்ப நான் சொன்னேனா?
பிள்ளையாச்சே மாமா.
கண்ணா, அரவான் களபலிக்கு வரன்று.
சகாதேவன் கணித்த பிறகு நாகலோகம் சென்றானா?
ஆமாம் மாமா.
வரமறுத்தும் சகாதேவன் தான் ஜாதகத்தை கணித்து கொடுக்கிறார் என்று சொன்ன உடனே வருகிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து விட்டான். உங்க பிள்ளைதான் சாஸ்திரம் சொன்ன உங்க ஆளு.
என் பிள்ளையா?
ஓய் எப்படியோ ஓய் ஓய் ஓய்,
மாமா
மாமா,
கடபலிக்கு வருவேன் என்று
சண்டை வானான்னு சொல்றதும் நீங்க தான், நாடு வானான்னு சொல்றதும் நீங்க தான், பகையாளிக்கு நாடு குறிச்சு கொடுத்ததும் நீங்க தான்,
நாங்கள் தான், நாங்கள் தான்
என் தம்பி துரியன் பட்சம் வருவதாக
கடபலிக்கு வர்றேன்னு சொன்னவனும் நீங்க தான்.
ஹரி ஹரி
கோவிந்தா
மாமா.
என்னையா எல்லாம் நீங்களே சொல்றீங்க, நீங்களே அழுவுறீங்க.
என் அருமை தம்பியின் குமாரன் அர்ஜுனன் மைந்தனா கடபலிக்கு செல்ல வேண்டும் கண்ணா.
ஆனா மைத்துனா வருகிறேன் என்று ஒப்புக்கொண்டானே தவிர பெற்ற தாயானால் அனுப்ப மனமில்லாமல் மூச்சியாக சாய்ந்து விட்டால் நாகலோகத்திலே
தவிர
கண்ணா,
தாயை விட்டு பிரிந்து செல்ல மனமில்லாத அரவான்
என் அருமை செல்வங்கள் எல்லாம் ஆண்டு இந்த நாடு எதற்காக கண்ணா? வேண்டாம் மாயவா, வேண்டாம்.
அரவானுக்கு வழி இல்லாமல் வேறு வழி தெரியாமல் அழுது கொண்டிருக்கிறான். நாம் தான் சென்று காப்பாற்ற வேண்டும். பீமச்சேனா, அர்ஜுனா,
மாமா,
மாமா மாமா,
நகுல சகாதேவர்களே, நீங்கள் சென்று காளிகாதேவி ஆலயத்தின் ஆயுதங்களை சுத்தம் செய்து வாருங்கள்.
அர்ச்சுனா,
வைங்க, நாங்கள் அரவானை கொண்டு.
எது நடக்கவிருக்கிறதோ அது நன்றாக நடக்கும்.
ஆமா அண்ணா,
ஆதலால் வருத்த வேண்டாம். மாழவன் என்ன வழி காட்டுகிறாரோ அவ்வழி நடப்போம் நாம்.
ஆனால் மைத்துனா, சகாதேவன் என்ன தெரிவித்தான்?
நீங்கள் மன திடமும் திடப்படுத்தி செல்லுங்கள் அப்பா, போய் வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
சகாதேவன் என்ன தெரிவித்தான்? அரவானை யார் பலி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கே வெற்றி என்றான். அதனால அரவானை நாம தான் போய் தடுத்து நிறுத்தணும்.
ஆகட்டும்.
போய் நீங்களும் சென்று ஓய்வெடுங்க.
ஆகட்டும் மாமா.
வாங்க. புறப்படு போகலாம் மைத்துனா.